அர்த்திகல்பித கல் போயும் பிரத்யப்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருத்த இன்றைய ராசி பலன் சேனல் நேர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை நடைபெற இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்க சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும் அதுலயும் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய திறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு விட்டு அப்ராக்சிமேட் ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எல்லா ஜாதகங்களும் இருக்கிறது

மேஷராசியது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அடிவயிறு உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை கூட இருக்கிறவங்க யார் பிரச்சனை பண்றாங்கன்னு அவங்கனால கண்டுபிடிக்க முடியாது ஆனால் கூட இருக்கிறவங்களால பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது அடிவயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் எதுவா இருந்தாலும் சரி உட்கார்ந்து பேசி முடிவெடுத்துக்கிறது நல்லது இல்லை இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாக எந்த ஒரு பொது காரியத்தில் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது இந்த கிச்சன்ல வேலை செய்யறவங்க இல்ல குக்கிங்ல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாதன் சுவாமி வெடிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் நாசியா நடம் கருணி இல்ல நிரம் இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொதுவா யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் பெருசா அவசியம் இல்லாம பிரச்சனைகள் கூடயும் சண்டை குழு கூட போகாம சைக்கால ப்ராப்ளம் வராம இருக்கு ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஜோராக இருக்கும் குழந்தைகளோட உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நிறைய பேருடைய குழந்தைகளுக்கு இன்றைய நாள் உடல்நிலைகளில் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உளவியல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ரிஷப ராசி நண்பர்களுக்கு ஸோ எந்தளவுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா இருப்பீங்க ராசியான நிறம் சாம்பல் நிறம் இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் பதுசாக அவசியம் இல்லாமல் கூடயும் சண்டைகளுக்குள்ளேயும் போகாமல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராமல் இருக்கு மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காரகன் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டு பாதிப்புகள் இன்றைய நாள் வரப்படுறது அவங்க பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருப்பீங்க ரொம்ப கோவம் அதிகமான கோபம் வரும் சொந்த பந்தங்கள் மூலியமாகவும் ரத்த பந்தங்கள் மூலியமாகவும் அம்மா மூலியமாகவும் நிறைய குடைச்சல்கள் பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள் ரொம்ப முடியாத ஒரு சில சூழ்நிலைகளில் என்ன பண்ணணும் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரம்பிச்சிட்டேன் நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பதுசா அவசியம் இல்லாமல் பிரச்சனைகள் கூட சண்டை போகாம் போகாம பிராப்பலம் ப்ராப்ளம் வராம இருக்கு கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரு மாதிரி கோபம் ஆக்ரோஷம் கலந்து ரொம்ப ஒரு ஒரு சைக்கோ ஃபீலிங்னு சொல்லுவோம்ல நிறைய படங்களில் பார்க்குறோம்ல அந்த மாதிரி ஃபீலிங் உங்களுக்கு இன்றைய நாள் இருக்கும் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது சின்னதாக யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணால் உடனே அதிரடியாக கோவம் வர்றது ரொம்ப அதிகமான கோவத்தினால் உங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் மாறும் அதனால பல பிரச்சனைகள் வரும் முடிஞ்ச அளவுக்கு இடையே சகோதரன் சகோதரைய வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது எழுத்துப்பூர்வமான விஷயங்களாகட்டும் மொபைலாகட்டும் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாள் கொஞ்சம் பார்த்து மெதுவாக நடத்துக்கிறது நல்லது ஏதோ ஒரு வித இந்த நாள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்ட வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொதுவா யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பதுசா அவசியம் இல்லாம பிரச்சனைகள் கூடயும் சண்டைகள் கூடயும் போகாம சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்கு சிம்ஹராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிக கவனம் தேவை இடது கண் அல்லது இடது காதுக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில பேருக்கு உங்களுடைய வார்த்தைகளினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்குவீர்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப அமைதியாக கவனமாக பேசிக்கொள்வது நல்லது ஒரு சில இடங்கள்ல நீங்க இன்றைய நாள் மௌன விரதம் இருந்தாவே பெரிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு சொல்லலாம் வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆண்டனும் பச்சை நிறம் இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பதுசாக அவசியம் இல்லாமல் பிரச்சனைகள் கூடயும் சண்டைகள் போகாமல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராமல் Gracias. கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே தப்பாகவே தோணும் சாதாரண சின்ன விஷயம் யாராவது சொன்னா கூட அந்த விஷயம் நமக்கு எதிராக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும் மைண்ட் ஒரு மாதிரி பயங்கர டிஸ்டர்ப்டா ஃபீல் பண்ணக்கூடிய நல்லா இருக்கப்படுறது நல்ல தியானம் பண்றது யோகாசனம் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ஈடுபடும் பொழுது நல்லா இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு கழிவ காமதேனும் கல்வ மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் மடத்திற்கு சென்று சாஸ்தாங்கமாக வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம் எந்த வேலைகளை எடுத்து பண்ணப்படுறதும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானரும்

துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கத்தை துளைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான வஸ்து ஒன்று காணாமல் போகலாம் கடன் தொல்லைகளினால் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும் நம்மளால் செய்ய தம் நம்பிக்கை இருக்கணும் ரெண்டினால் பொதுவாகவே எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு கவனமா இருக்கணும் அனந்தசேரன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க மனசு சந்தோஷமா இருக்கும் ராசியான

விருச்சிக ராசி அல்லது விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக பல பிரச்சனைகள் கால் முட்டியில் அடிபடுறக்கு வாய்ப்புகள் இருக்கிறது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் மிகப்பெரிய லாஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த அளவுக்கு எதுவுமே வந்து புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லா இருக்கும் சொல்லலாம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நம்ம ஆரம்பிச்சுட்டேன் இந்த யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் புதுசா அவசியம் இல்லாமல் பிரச்சனைகளுக்கூடயும் சண்டைகளுக்குள்ளும் போகாமல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராமல் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் தேவையற்ற மனிதர்கள் வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா இந்த கடுமையான சண்டைகள் ஆரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எதையா இருந்தாலும் சரி நம்ம பொறுமையாக இருப்பது நல்லது இல்லைன்னா நம்மளுடைய வேலைகள்ல ஒரு பிளாக் மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை ரொம்ப முக்கியமா உங்களுடைய மாமியாருடைய உடல்நிலைகள்ல ஜுரம் வருவதற்கான வாய்ப்புகள் அக்கறை தேவைப்படக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் புளூ நிறைய யாருக்கு நன்னா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொதுவா யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் பதுசா அவசியம் பிரச்சனைகள் கூடயும் சண்டை போகாம சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்கு மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடுபுட்டம் ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகள் பயணங்கள்ல கடுமையான சண்டைகள் பயணம் முன்னாடியே சண்டை பயணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பிரச்சனை எண்ணங்கள்ல சுத்தமாக ஒண்ணு கரெக்டாக இருக்கிறது இன்னொன்னு கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம் எல்லாமே தப்பு தப்பா தோன்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க நல்லா இருப்பீங்க ராசியா நிறம் கிரே நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பொதுவா யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது எல்லாருமே கொஞ்சம் பதுசா அவசியம் இல்ல கூடயும் சண்டைகளுக்குள்ளேயும் போகாம சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்கு கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாள்னு சொல்லலாம் ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல தயவு கூர்ந்த ஒரு விஷயம் எதற்காகவும் சண்டை சச்சரவுகள் இருக்கப்படாது வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போக வேண்டும் நீங்க எதை பண்ணணும் நீங்க நினைச்சாலும் சரி அதை பண்ண வேண்டிய விஷயங்களை ரொம்ப சுதானமா மெல்லமா பண்றது நல்லது அவசியம் இல்லாம சண்டை சச்சர்வுகளுக்குள்ள போகாம இருக்கிறது தப்பான மருத்துவம் எடுத்துக்கூடாது ஓவர் டோசேஜ் எடுத்துக்கூடாது கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம் நீங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதியே நம்ம உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி இந்த நாள் யாருக்கு பார்த்தீங்கன்னா பொதுவா யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் பதுசா அவசியம் இல்லாம பிரச்சனைகள் கூடயும் கூட கூடயும் போகாம சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்கு மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம் காலி அப்ப இன்றைய நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்கும் தேவையில்லாத மன கிளேஷங்கள் யாரை பார்த்தாலும் நம்ம மேல ஒரு கோவம் ஆக்ரோஷமா பேசுற மாதிரி ஒரு மன உளைச்சல் போட்டு நம்மளை வாட்டி எடுத்துட்டு இருக்கோம் எங்க போனாலும் நமக்கு மரியாதை கிடையாதுங்க மரியாதை ஃபீல் பண்றோம் அதனால எங்க எண்ணங்கள் மட்டும் கிடையாது உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட உபாதிகளும் வரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இன்றைய நாள் பொதுவாகவே அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாளாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்மைய தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான்றும் ஆரம்பிச்சுட்டு இருக்கும் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது அதாவது முடிஞ்ச அளவுக்கு என்னாலுமே கொஞ்சம் பதுசாக அவசியம் இல்லாமல் பிரச்சனைகள் கூடயும் சண்டைகள் கூடயும் போகாமல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராமல் இருக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை நடைபெற இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்மங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்ட்டான பலன்களை சொல்ல முடியும் அதுலேயும் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எல்லாம் எல்லா ஜாதகங்களும் இருக்கிறது கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகங்கள்ல இருக்கிறது ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துறதுலாம் மெயினான ஸ்கில் இருக்குன்னு சொல்லலாம் அதை திருத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பழங்களை நீங்க எப்போ கேட்டாலும் சரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமா நீங்க எப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது மட்டும் தான் திருத்தல் அதுக்கு அதுக்கப்புறம் நீங்க எப்ப கேட்டாலும் என்ன நடக்க போறதுங்கிறது ஒரு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அக்யூரசிலோடய சொல்ல முடியும் ஸோ அப்படி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீடைல்ஸ் வந்து கேள்வி தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அமைச்சு விடுங்க தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன்னாடி பேசலாம் நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ ಬಂತು ಸಮಸ್ತ ಸಣ್ಮಂಗಾಳಾಡಿ ಭವಂತ್ರೋಣ ಗುಣವಂತ ತಥಾಸ್ತು ನೈಟ್ ಮಕ್ಕ